திமுக
திமுக இந்த ஸ்பீச் எப்படி பிரதிபலிக்கும்?
ஆமா, ஏற்கனவே அவர் வருவதற்கு முன்னாலேயே பதற்றத்தோடு இருக்கிறார்கள். எத்தனை ஷா வந்தாலும் எங்களை ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு அவர் வாராரு, கட்சியை பலப்படுத்துறாரு. ஆனா இவங்களே ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு அவரால் இவர்களை ஏதாவது செய்ய முடியும் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே அறிந்திருக்கிறது. வர்றதுக்கு முன்னாலே எங்களால் ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்லி கொண்டிருந்தார்கள். அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை அவரால் தோற்கடிக்க முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இன்னைக்கு அழகா சொன்னார், ஷா வந்து தோற்கடிக்க வேண்டியதில்லை, மக்களே தோற்கடிப்பார்கள் என்று. ஷா வர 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 மக்கள் மனது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியின் பக்கமும் கூட்டணி பட்சியும் திரும்பி நிச்சயமா மக்கள் தோற்கடிப்பார்கள். காலையில் தலைவர்களுக்கு உற்சாகம், மாலையில் தொண்டர்களுக்கு உற்சாகம், உற்சாகமோ உற்சாகம்.
எமர்ஜென்சி திமுக பார்த்தது, அமித்ஷா பார்த்தெல்லாம் பயப்படாது அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு.
யார் கூட இருக்கீங்க நீங்க? இப்போ எமர்ஜென்சி பார்த்தவங்கள தான் நீங்க அடிமையாக்கி வச்சிருக்கீங்க. அதனால அப்படி சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த உள்ள பயத்தோட நடுக்கத்துல நல்லா தெரியுது. வார்த்தைகள்ல நடுக்கம் இல்லாம இருக்கே தவிர உள்ள நடுக்கம் இருக்குது. சொல்லிக்கொண்டே இருங்க. 2026 அமித்ஷா என்ன செய்ய போறாரு நீங்க பார்க்க தான் போறீங்க. எந்தெந்த மாநிலங்களிலெல்லாம் அமித்ஷா பொறுப்பேற்றாரோ தேர்தல் பொறுப்பு, நிச்சயமாக அந்த மாநிலங்களில் வெற்றியை அவர் பதித்திருக்கிறார். நிச்சயமாக தமிழகத்தில் வெற்றியை பதிப்பார். நாங்களால மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏன்னா அவர் இதே மாதிரி பல ஜோன்ஸ்க்கு வர இருக்கிறார். இன்றைக்கு எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை தந்திருக்கிறார். 2026 நிச்சயமாக எங்களுக்கானது என்பதை வலியுறுத்தி இருக்கிறார்.
அதிமுக பாஜக கூட்டணி 2026ல ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு மேடம். இந்த மைய கூட்டத்துல என்ன மாதிரியான ஆலோசனைகள்லாம் நம்மளுக்கு வழங்கப்பட்டது மேடம்?
இல்ல, மைய கூட்டத்துல வெளியே சொல்ல முடியாத ஆலோசனை தானே இருக்கும். வெளியே சொல்ல முடியாத ஆலோசனை 2026 வெற்றி பெறக்கூடிய ஆலோசனைகள் தான். அதனால எல்லா தலைவர்களுக்கும் உற்சாகம். நாங்கள் இன்னும் அதிக சக்தியோடு நாங்கள் பயணிப்பதற்கு எங்களுக்கு உற்சாகம் தருகிறது. இன்னைக்கு மாலையில் இவர்களுக்கு உற்சாகம். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
முருகன் மாநாடு எப்படி மேடம் போயிட்டு இருக்கு பணிகள்?
பிரமாதமா இருக்கும். முருகன் மாநாடு எப்படி போக போகுதுன்னு ஏன்ட்ட கேட்கக்கூடாது, அண்ணன் சேகர் பாபுட்ட போய் நீங்க கேட்கணும். ஏன்னா அவர் தான் எங்களோட பதற்றமா இருக்கிறாரு. அதை வச்சு கூட்டு வரல, இதை வச்சு கூட்டு வரல, ஏன்னா பதற்றம். இன்னைக்கு சொல்ல போனா முருகன் மாநாடு மிக மிகப்பெரிய வெற்றியை தரும். தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வரும். இந்த தமிழகம் ஆன்மீக மண் என்பது நிச்சயமாக வலியுறுத்தப்படும். ஏன்னா தமிழகத்துல இந்து மதத்தை புறக்கணிப்பதும் இந்து மதத்தை கிண்டல் செய்வதும் கேலி செய்வதும்.